தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட, தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமா, ஆமா,
வில்லினை பாட,
வந்தருள்வாய் கலை மகளே,
கலை மகளே.
எங்க வில்லு பாட்டை கேட்க அமெரிக்காவிலிருந்து ஆட்டோ ஏறி வந்திருக்கும் அம்மாமார்களே,
அம்மாமார்களே,
பிரித்தானியாவிலிருந்து பஸ் ஏறி வந்திருக்கும் அண்ணன்மார்களே,
ஐயாமார்களே,
ரஷ்யாவிலிருந்து ரயில் ஏறி வந்திருக்கும் அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே,
அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே,
மேலும் நம்ம சென்னை டிராபிக்ல மாட்டிக்கிட்டு வர முடியாம தத்தளிக்கும் அன்பு நண்பர்களே,
நண்பர்களே,
உங்க எல்லாருக்கும் எங்க அருள்கடல் வில்லுப்பாட்டு குழுமம் சார்பா என்ன சொல்ல போறோம்?
என்ன சொல்ல
போறோம்?
வருக வருக என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி வரவேற்று மகிழ்வோம்.
வருக வருக என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி வரவேற்று மகிழ்வோம்.
வருக வருக என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி வரவேற்று மகிழ்வோம்.
வருக வருக என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி வரவேற்று மகிழ்வோம்.
அது சரி, என்ன வந்த விருந்தினர்களை எல்லாம் நல்ல முறையில வரவேத்தாச்சு.
ஆமா,
நாம எதுக்கு இங்க வந்திருக்கோம்னு கொஞ்சம் சொல்லுவீங்களான்னு சொல்லுங்கன்னு.
பார்ப்போற்றும் புனிதர்,
பார்ப்போற்றும் புனிதர்,
இல்ல புடிங்கப்பா, ஊர் போற்றும் உத்தமர்,
ஊர் போற்றும் உத்தமர்,
வீராதி வீரர், சூராதி சூரர்,
வீராதி வீரர், சூராதி சூரர்,
போர்க்களத்திலே எதிரிகளை நடுநடுங்க வச்சவர்.
ஐயோ, நடுங்க நடுங்க பயமாகுதுப்பா.
ஒரு பொது நிலையினராய் இருந்து திருச்சபைக்கு புது ஆன்மீகம் தந்தவர்,
ஆன்மீகம்
ஆன்மீகம் தந்தவர். ஆஹா, அவர் யாருன்னு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கன்னு.
அவர்தான் நம்ம புனித இன்னாசியாரு.
இன்னாசியாரா?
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 அட ஆமா.
ஸ்பெயின் நாட்டினிலே லொயோலா கோட்டையிலே, ஸ்பெயின் நாட்டினிலே லொயோலா கோட்டையிலே இனிகோ பிறந்தாரு, அரசவையில் வளர்ந்தாரு, படைத்தலைவரானார், பெரும் போருக்கு தான் போனார், படைத்தலைவரானார், பெரும் போருக்கு தான் போனார். வீர விளையாட்டு வாழ் சண்டை நீ போட்டு, வீர விளையாட்டு வாழ் சண்டை நீ போட்டு, வெற்றி மத மதப்பில் பேரு புகழ் கதகதப்பில், கேத்ரின் மேல காதல் அங்க பேம்பலோனா மோதல், கேத்ரின் மேல காதல் அங்க பேம்பலோனா மோதல்.
இப்ப புரியுதானே நம்ம இன்னாசியார் யாருன்னு?
புரியுதுன்னே.
அண்ணே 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 அண்ணே, ஒரே குழப்பமா இருக்குண்ணே.
என்னன்னு என்னன்னே குழப்பம்?
காதலிச்சாருங்கிறீங்க, களியாட்டம் ஆடினாருங்கிறீங்க, போராடினாருங்கிறீங்க,
ஆமா, ஓஹோ,
ஆமா,
போராளிங்கிறீங்க.
ஆமாங்க.
இதுல அவர் புனிதர் வேற என்ன சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல என்ன.
புரியலையே.
அட ஆமாங்கண்ணே, நம்ம இன்னாசியாரு ஒரு பொது நிலையினரா இருக்கும்போதுதான் மனமாற்றம் அடைஞ்சு அந்த ஆண்டவருடைய அருள் அவரை வந்து கட்டி அணைச்சிச்சுங்க.
கட்டி அணைச்சிச்சா?
அவர் ஒரு பொது நிலையரா இருக்கும்போதுதான் பல்வேறு அனுபூதி அனுபவங்களை மந்தேசா குகையில ஆண்டவர் அவருக்கு வழங்கினாருங்க.
ஆமாண்ணே.
அவர் எப்படி மனம் மாறினார்னு சொல்லவா?
சொல்லுங்க அண்ணே.
ஸ்பெயின் நாட்டுக்கும் பிரான்ஸ் நாட்டுக்கும் போருங்கோ, அந்த பாம்பலோனா கோட்டை பக்கம் பாருங்கோ. ஸ்பெயின் படிக்கும் தளபதியா இனிகோ, சும்மா தக தகன்னு நடக்குது பார் போருங்கோ. ஓ ஓ போடே போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம். பிரெஞ்சு குண்டு ஒண்ணு இனிகோ கால உடைக்க, அவர் கால் உடைஞ்சு மனசுடைஞ்சு படுக்கையில கிடக்க.
பிரெஞ்சு குண்டு ஒண்ணு இனிகோ கால உடைக்க, அவர் காலொடைஞ்சு மனசொடைஞ்சு படுக்கையில கிடக்க. கிறிஸ்து வாழ்க்கை மற்றும் புனித வாழ்க்கை படிக்க, கிறிஸ்துவ வாழ்க்கை மற்றும் புனிதர் வாழ்க்கை படிக்க, ஆண்டவரின் அருள் வந்து அவரை கட்டி அணைக்க, அவரை கட்டி அணைக்க.
அந்த
ஓ ஓ போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம். மன்றேச குகைக்குள்ள ஐயாறு மாதங்கோ அந்த ஆன்மீக பயிற்சி இங்க உருவாச்சு தானுங்கோ. மன்றேச குகைக்குள்ள ஐயாறு மாதங்கோ அந்த ஆன்மீக பயிற்சி இங்க உருவாச்சு தானுங்கோ. இனிமேல் இதுக்கு மேல புனித வாழ்க்கை தானுங்கோ, இனிமேல் இதுக்கு மேல புனித வாழ்க்கை தானுங்க. அந்த இயேசு சபை உருவான சட்ட நூலை பாருங்க, சட்ட நூலை பாருங்க. போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம், போராட்டமா போராட்டம்.
ஆ, என்னன்னு?
அண்ணே. நானும் புனித இஞ்ஞாசியார் போல தியானம் பண்ணலான்னு இருக்கண்ணே.
செய்யணும்னு தியானம் செய்யணும். நம்ம எல்லாரும் அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கைய தியானம் செய்யணும்.
தியானம் செய்யணுங்க.
ஒரு மறு கிறிஸ்துவா உருவாகி ஆண்டவர் இயேசுவோட குணத்தை நம்ம வாழ்க்கையில எடுக்கிறது தானங்க கிறிஸ்தவத்தோட நோக்கமே.
ஆமாண்ணே. அண்ணே அண்ணே அண்ணே.
என்னன்னு?
ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த இன்னாசியார இப்ப ஏன் நம்ம கொண்டாடுறோம்?
சரி, கேட்டாம் பாரு, சரியான கேள்வியா.
இன்னாசியாரால
இயேசு சபை இங்கு உருவாக
திரு அவைக்காக
தன்னை தந்தார் முழுசாக. இறைவனின் மகிமைக்கே அயலாரின் நன்மைக்கே என்று வாழ்ந்தவர் அவர்தானே, நம்மை வாழவும் சொன்னாரே.
இன்னாசியாரால
இயேசு சபை இங்கு உருவாக
திரு அவைக்காக
தன்னை தந்தார் முழுசாக.
நம்ம ஏன் இன்னாசியாரை இன்னைக்கு நினைச்சு பாக்குறோம்னு புரியுதாங்கண்ணே?
புரியுதுண்ணே.
அண்ணே அண்ணே அண்ணே,
என்னங்கண்ணே?
பொதுநிலையினாரா இருக்கும் போதே ஆன்மீக பயிற்சிகள் எழுதினாரு இஞ்ஞாசியார் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.
அவர் ஸ்பெயின்ல பிறந்தாருன்னு சொன்னீங்க.
ஆமா.
இருக்கட்டும், அவரை எதுக்குன்னு இந்தியாவுல கொண்டாட சொல்றீங்க?
ஐயோ, திடுக்கிடுற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டாரு. நம்ம புனித சவேரியார் தெரியுமா? மாபெரும் புனித சவேரியார் உங்களுக்கு தெரியுமா? சவேரியார்
தெரியும்ண்ணே.
உனக்கு மட்டும் ஒரு ரகசியம் சொல்றேன். அந்த சவேரியாரை இந்தியாவுக்கு அனுப்புனது நம்ம இன்னாசியார் தானுங்க.
ஐயோ, இப்பதாங்க தெரியுது.
என்னன்னு
சவேரியார் அனுப்புனாருன்னு சொன்னீங்க.
ஆமா.
அப்பயே வந்து இயேசு சபை இப்ப என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ஐநூறு வருஷமா இயேசு சபை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாப்போமா?
பாப்போன்னு.
சவேரியார் அருளானந்தர் பாதம் பட்ட பூமி நம்ம வீரமாமுனிவரின் தேம்பாவணி காமி. சவேரியார் அருளானந்தர் பாதம் பட்ட பூமி நம்ம வீரமாமுனிவரின் தேம்பாவணி காமி. வெயில் மழை பார்க்காம இறை பணிய செய்றாங்க, வெயில் மழை பார்க்காம இறை பணிய செய்றாங்க. சவேரியார் அருளானந்தர் பாதம் பட்ட பூமி நம்ம வீரமாமுனிவரின் தேம்பாவணி காமி. நோட்டு புக்கு கொடுத்து பல கல்வி பணி செய்ய, அங்க பங்கு பணியால மக்கள் கஷ்டம் எல்லாம் போக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சமூக பணி நூறு, அங்க ஆன்மீக பணியிலையும் ஒன்ன மிஞ்ச யாரு? சவேரியார் அருளானந்தர் பாதம் பட்ட பூமி நம்ம வீரமாமுனிவரின் தேம்பாவணி காமி.
இப்படிப்பட்ட ஐநூறு ஆண்டு பாரம்பரியம் மிக்க நம்ம இயேசு சபையா இருந்தாலும் புனித இன்னாசியார் இருக்கார்ல, புனித இன்னாசியார், நம்ம இன்னாசியார், அவர் இயேசு சபையாளரா இருக்க நமக்கு மட்டும் சொந்தம் இல்லைங்க.
எஸ், ஆமா.
இங்க வந்திருக்காங்களே பொதுநிலையினரான மக்கள், புனித இன்னாசியாரும் அவருடைய ஆன்மீகமும் இங்க இருக்கிற பொதுநிலையினரான எல்லாருக்குமே சொந்தங்க.
ஆமா, ஆமா.
அவரை மா அவரை மாதிரி எல்லாரும் இன்னாசியார் மாதிரி வாழ்வோமா?
வாழலாமா?
வாழ்வோமா?
வாழலாமா?
நன்றி.
நன்றி.